ஒன்ஸ் வந்து நம்ம அபோர்ட் பண்ணிட்டா வந்துட்டு அடுத்து திருப்பியும் குழந்தைக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அது உண்மையா?
அபார்ட் பண்ணிட்டா அடுத்து குழந்தைக்கு சான்ஸ் இல்லை.
அந்த அபோர்ட் பண்ணுறதுக்காக சில பில்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல, ஸோ அதனால வர சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னவா இருக்கும்?
உயிர் போகிற அளவுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த டிவைஸ் இருக்கும் போது ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க. ஸோ அது வெறும் கருத்தடையாக மட்டும்தான் வந்து யூஸ் ஆகும். திப் திருப்பி எப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சோ எப்போ அவங்களுக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்களோ, யாருமே வந்து பாப்பாவோட குழந்தையோட செக்ஸ் என்னன்றது சொல்லவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அதுதான் வந்து பிசிபிஎன்டிடி ஆக்ட். இது எதனால கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே வந்து ஒரு pregnant women at least four times வந்து டாக்டரை மீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றது மேண்டேட்ரி அப்படின்னு ஆக்கியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா, நம்மளுக்கு ஒவ்வொரு வாரங்களும் ஒவ்வொரு மாதமும் அம்மாவுக்கு NEGATIVE BLOOD GROUP இருந்தால் குழந்தைய பாதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் யூஸ்வலாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பட் சம்டைம்ஸ் செகண்ட் ப்ரெக்னென்சியில் கொஞ்சம் பாதிப்புகள் வரலாம். We call it
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க மேம், ஒன்ஸ் வந்து நம்ம அபோர்ட் பண்ணிட்டா வந்துட்டு அடுத்து திருப்பியும் குழந்தைக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அது உண்மையா?
அபார்ட் பண்ணிட்டா அடுத்து குழந்தைக்கு சான்ஸ் இல்லை அப்படின்றது உண்மை கிடையாது. அது வந்து அந்த ப்ரெக்னென்சியோட மட்டும்தான்.
ஓகே
ஸோ அந்த ப்ரெக்னென்சியில் for certain reasons pregnancy continue பண்ண முடியல இல்லை கண்டினியூ ஆகலை அப்படின்னா you can go in for an abortion. But அதுக்கப்புறம் வர ப்ரெக்னென்சிஸ் அதனால் அஃபெக்ட் ஆகும் அப்படின்றது கிடையாது. It can still be healthy.
Okay அந்த அபோர்ட் பண்ணுறதுக்காக சில பில்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல, ஸோ அதனால வர சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னவா இருக்கும்?
அபார்ஷன் பண்ண பில்ஸ் ஆன் the கவுண்டரில் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. You should meet the doctor, get a proper prescription, get a proper evaluation, and you can undergo abortion only under a doctor's advice. Abortion பண்ணணும்னா கண்டிப்பாக கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி தான் ஆகணும். No doctor can refuse for an abortion, but definitely it can be done only under the supervision of a gynecologist.
அப்படி அபோர்ட் பண்ணுறதுக்கு அவங்களாவே எடுத்துக்கிறாங்கல்ல, ஸோ அதனால வர காம்ப்ளிகேஷன்ஸ் என்னவா இருக்கும் மேம்?
உயிர் போகிற அளவுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி அவங்களா யாருமே எடுத்துக்க கூடாது. So that is why it is not available anywhere in the medical shops and no one can issue or get it just without any prescription. So இதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து அம்மாவை அபார்ட் பண்ணாமல் தடுக்கிறதுக்காக கிடையாது. To make it more safer, to make abortion more safer தான் இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. So anyone more than eighteen years of year age has a right to decide about their pregnancy, but it should be done only under medical supervision.
okay
So ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு டாக்டரோ அணுகி மட்டும்தான் இதெல்லாம் பண்ணிக்க முடியும்.
ஸோ நிறைய பேர் வந்து கருத்தடை மாத்திரை வந்து எடுத்துக்கிறாங்க, அது வந்து எப்படி மேம்? அது எடுத்துக்கிட்டா வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்கு டிஃபிகல்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அப்படியா?
பர்த் பில்ஸ் ஆர் கருத்தடை மாத்திரைன்றது அந்த ப்ரெக் அந்த பர்டிகுலர் சைக்கிளில் அவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆக வேணாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
அது மாத்திரை எடுக்கிற வரைக்கும் தான் அதோட எஃபெக்ட் இருக்கும். ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் like just like any other women, they can definitely get pregnant.
Okay okay ma'am. So copper T அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது எப்படி ஆக்சுவலாக ஒர்க் ஆகும்? அதில் இன்னுமே சில பேருக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ காப்பர் டி அப்படின்னாவே வந்து பல பேருக்கு வந்து அதை பற்றின பயம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஏதோ ஒரு ஒரு மெட்டல் போல் இருக்குது, அதை உள்ளே வச்சிருவாங்க போல இருக்குது, அதனால நிறைய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. It's small device, அவ்வளோதான். அதை வந்து ஓபி ப்ரொசீஜராகவே டெலிவரிக்கு அப்புறம் வந்து யூட்ரஸில் வந்து வச்சிடலாம். அண்ட் அது அப்படியே தான் இருக்கும், ஒரு இனர்ட் டிவைஸ், அவ்வளோதான். அந்த நேரத்தில் அந்த டிவைஸ் இருக்கும் போது ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க. ஸோ அது வெறும் கருத்தடையாக மட்டும்தான் வந்து யூஸ் ஆகும். திப் திருப்பி எப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சோ எப்போ அவங்களுக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்களோ they can just get it remove and அதுக்கப்புறம் உடனே ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய டாக்டர்ஸ் வந்து சிசரியனுக்கு வந்து புஷ் பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள்?
எந்த டாக்டரும் சிசரியனுக்கு புஷ் பண்ண மாட்டாங்க.
ஓகே
இப்போ எப்படி ஒரு ப்ரெக்னென்சியில் எல்லாருமே நார்மல் தான் யூஸ்வலாக ட்ரை பண்ணுவாங்க. There are certain reason, சில கண்டிஷனில் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆக முடியாது. நார்மல் டெலிவரி ஆனால் அம்மாக்கோ பாப்பாக்கோ பாதிப்புகள் இருக்கும் அப்படின்ற சமயத்தில் கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும். ஸோ நம்மளோட கோல் அப்படின்றது ஒரு ஹெல்த்தி பாப்பா ஹெல்த்தி அம்மா தான்.
ஓகே
ஸோ இப்போ நார்மல் டெலிவரி நோக்கி தான் நம்ம நடந்துட்டுருக்கோம். அது ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஓகே. பட் அந்த ப்ராசஸில் இருக்கும்போது பாப்பாக்கோ இல்லை அம்மாக்கோ ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த பாதிப்பை தவிர்க்கிறதுக்கான ஒரு முறையாக தான் எல்எஸ்சிஎஸ் பார்ப்போம், அவ்வளோதான். ஸோ இப்போ ஒரு நார்மல் டெலிவரி எல்எஸ்சிஎஸ் சொல்லப்போனால் L S C S is much faster. Normal delivery might take longer observation, all that thing. But usually normal delivery only we try giving to all patients and we recommend also. But அதுக்காக எல்எஸ்சிஎஸ் பண்ணுற எல்லா காரணங்களும் தவறு கிடையாது. Because normal டெலிவரியில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நடக்கலாம், நிறைய பாதிப்புகள் நடக்கலாம், அம்மாக்கும் குழந்தைங்களுக்கும் நிறைய லாஸ் இருக்கலாம். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு மெடிக்கல் மெத்தட் தான் எல்எஸ்சிஎஸ். ஸோ நம்மளோட கோல் வந்து நார்மல் டெலிவரியாக வச்சிருக்கக்கூடாது. நம்மளோட கோல் வந்து ஹெல்த்தி அம்மா அண்ட் ஹெல்த்தி பாப்பா. ஸோ அது அச்சீவ் பண்ணுறதுக்கு இது ரெண்டு வகையில் ரெண்டு மெத்தடில் எது சூட்டபுளாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஜெண்டர் ரிவியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இப்போது அது பண்ணிட்டு இருக்காங்க. இது மற்ற கண்ட்ரீஸில் வந்துட்டு அலோவ் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம கண்ட்ரியில் இன்னும் வரல அது. ஸோ இது ஏன் வந்து நம்ம கண்ட்ரியில் இன்னும் அலோவ் பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது வந்து ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஜெண்டர் ரிவீல் மற்ற கண்ட்ரீஸ்லலாம் சில கண்ட்ரீஸில் அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் no one can reveal the gender of the baby to the mother or cannot even be done. யாருமே வந்து பாப்பாவோட குழந்தையோட செக்ஸ் என்னன்றது சொல்லவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அதுதான் வந்து பிசிபிஎன்டிடி ஆக்ட். ஸோ இது எதனால கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து ஆரம்ப காலத்தில் இந்தியாவில் நிறையா வந்து ஃபீமேல் ஃபீட்டிசைட்னு சொல்லுவாங்க, அதாவது பெண் சிசுவதை, அது நிறையா நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஒரு ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. So this is to help the people, பெனிஃபிட்காக, மக்களோட பெனிஃபிட்காக இதை கொண்டு வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு ச திட்டம் தான். அந்த ஃபீமேல் ஃபீட்டிசைட்லாம் இருக்க காலத்தில் ஒரு ஒரு சமயத்தில் வந்து அந்த சென்சஸ்லாம் எடுத்து பார்த்தோம்னா பெண் குழந்தைங்களை விட ஆண் குழந்தைங்களோட ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவும் for a betterment of a better சொசைட்டிக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் P C P N D T. So by this act in India gender reveal cannot be done and will not be allowed also. ஃப்யூச்சரில் இருக்குமா இல்லையா அப்படின்றது நம்ம கையில் இல்லை. But at this point, at present scenario, this is not done in India.
So நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி செக்கப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இந்த டென் மந்த்ஸ்க்குள்ளே. ஸோ நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன?
கண்டிப்பாக கூடாது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே வந்து ஒரு pregnant women at least four times வந்து டாக்டரை மீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றது மேண்டேட்ரி அப்படின்னு ஆக்கியிருக்காங்க ஃபார் அ நார்மல் ப்ரெக்னென்சி.
ஓகே.
அது முதல் மூணு மாதத்தில் ஒரு தடவை இருக்கணும், அப்புறம் ஒரு டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்குள்ளே ஒரு தடவை, தேர்ட்டி டூ வீக்ஸ் அந்த ஒம்பது மாதத்துக்குள்ளே ஒரு ஒரு தடவை, அண்ட் டெலிவரிக்கு முன்னாடி ஒரு தடவை. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வச்சிருக்க ஒரு மேண்டேட்ரி கட் ஆஃப். ஸோ ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொரு வாரங்களும் ஒவ்வொரு மாதமும் நிறைய மாற்றங்கள் நடக்கும், அம்மாவுக்கும் சரி குழந்தைக்கும் சரி. ஸோ அப்போ அம்மாவுக்கு ஹை ரிஸ்க் மாதிரி ஏதோ சேஞ்சஸ் இருக்குது, பிபி எதுவும் எலிவேட் ஆகுது, இல்லை பிளட் சுகர் எலிவேட் ஆகுது, இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளம் வருது அப்படின்னா கூட டாக்டர் விசிட்டில் தான் தெரிய வரும். ஸோ ஸ்கிப் பண்ணுறது is not a good idea because pregnancy யாரும் மோஸ்ட்டாக ஸ்கிப் பண்ண மாட்டாங்க, ஏன்னா எல்லாருமே கரெக்டாக டாக்டர் விசிட்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. But if you're skipping then it's not a great idea. You should meet your doctor at least once in three months. If it's a high risk pregnancy, even more tight monitorings இருக்கும், டூ வீக்ஸ் ஒன்ஸ் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ பேசிக்காக ப்ரெக்னென்ட் விமன் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து ரொம்ப ஃபுட் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதை இதை சாப்பிடணும், இதை இதை சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் விமனுக்கு அட்வைஸ் பண்ணுற ஒரு டயட் பிளான்னா என்ன?
ஸோ எல்லாருக்குமே வந்து யூஸ்வலாக வந்து ப்ரெக்னென்சி போது கண்டிப்பாக ஒரு டயட்டிஷியன் விசிட் விசிட் இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா வந்து உங்களோட பாடி டைப்புக்கு, உங்களோட வெயிட் கெயின் அண்ட் உங்களுக்கு இருக்க மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் அசஸ் பண்ணி தான் உங்களோட டயட் சார்ட் இருக்கும். ஸோ அது ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த டயட் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். Because ஒரு ப்ரெக்னென்சியில் அலவுட் வெயிட் கெயின் எவ்வளோன்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ இப்போ அந்த ஒரு டயட் பிளானில் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னா ஒரு fifty to thirty percent of carbohydrates இருக்கணும். அது இல்லாமல் ஒரு twenty percent of proteins, twenty percent of fat, அது கூட மிச்சம் மினரல்ஸ் அண்ட் வைட்டமின்ஸ் ஒரு டென் பர்சன்ட் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறது மாதிரி என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக நம்ம ரொட்டீனில் இப்போ இட்லி காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறோன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ஏதாச்சும் ஒரு ஸ்நாக் எடுத்துக்கலாம். That snack can be a fruit or dried fruits, அந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். திருப்பி ஒரு டுவெல் தேர்ட்டி ஒன் போல் you can take a proper meal in which you have a lot of carbohydrates, I mean a little amount of carbohydrates and lot of proteins along with vegetables, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு four o'clock five o'clock போல் ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்டோ இல்லைன்னா வந்து சென்னா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கலாம்.
okay.
ஒரு செவன் ஓ கிளாக் போலே டின்னர் முடிச்சுக்கணும்.
Okay
seven ஓ கிளாக் அப்புறம் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி if you hungry you can take something, but usually we recommend pregnant women to take a midnight snack. ஏன்னா நைட் தூங்கிட்டாங்க அப்படின்னா ஒரு six to eight hours of fasting ப்ரொலாங்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்போ எதுவுமே சாப்பிடாம இருந்தால் காலைல ரொம்ப வாமிட்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஒரு மிட் நைட் ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கலாம். That can be a easy snack, like ஒரு பனானா, யோகட் அந்த மாதிரி கூட இருக்கலாம். But we encourage them to take a midnight snack.
okay
So இந்த மாதிரி கரெக்டாக நம்ம வந்து ஸ்கெடியூல் பண்ணி பிரித்து பிரித்து சாப்பாடை அளவாக எடுத்துக்கிட்டோம்னாவே வந்து போதும் தான் ப்ரெக்னென்சியில்.
ஓகே மேம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து கிரேவிங்ஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி மென்டலாக ஹேண்டில் பண்ணுறது?
ப்ரெக்னென்சியில் நிறைய மூட் ஸ்விங்ஸும் இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சியில் இருக்க மூட் ஸ்விங்ஸ் வந்து because it can be hormonal தான். இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னா கோ ஃபார் அ வாக், ஒரு ஒரு அவுட்டர் என்வாயன்மெண்ட், உங்கள் வீட்டிலேருந்து வேறு எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க, ஒரு வாக் போயிட்டு வரலாம். இல்லைனா வந்து டிஸ்ட்ராக்ட் your self, உங்களுக்கு பெயிண்டிங் இல்லை வேறு ஏதாச்சும் ஹாபி இருந்துச்சுன்னா அந்த ஹாபி இப்போ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு பா ப்ராப்பராக ஒரு six to eight hours of sleep எடுத்துக்கலாம். So and you can talk to people, you can have a community or you have your friends who are pregnant. So அவங்க கூட சேர்ந்து you can talk how was a pregnancy journey. So maybe you it will also feel relieving. So this is how you can manage, but still some people may not be able to manage the mood swings in pregnancy. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக, ரொம்ப ஆங்ஷியஸாவோ இல்லை ரொம்ப அது ப்ராப்ளமேட்டிக்கோ இருக்குது, இல்லை எனக்கு ரொம்ப அழுகழுகையாக வருது, ரொம்ப டிப்ரெசிவாக இருக்குது அப்படின்னாலும் then you require a medical help immediately. You can always reach out to the doctor.
சில விஷயங்கள் கேள்விப்படுறோம், அம்மாவுக்கு வந்துட்டு NEGATIVE BLOOD GROUP இருந்தால் வந்து குழந்தை வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அது உண்மையா?
அம்மாவுக்கு NEGATIVE BLOOD GROUP இருந்தால் குழந்தைய பாதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் யூஸ்வலாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பட் சம்டைம்ஸ் செகண்ட் ப்ரெக்னென்சியில் கொஞ்சம் பாதிப்புகள் வரலாம். We call it R H isoimmunized pregnancy. அப்படின்னா அம்மாவுக்கு வந்து NEGATIVE BLOOD GROUP இருக்கும், அப்பாவுக்கு பாசிட்டிவ் பிளட் குரூப் இருக்கும். ஸோ பாப்பாவுக்கு ஒரு வேளை பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அம்மாவோட ஆன்டிபாடி வந்து பாப்பாவுக்கு அகேன்ஸ்டாக ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்வலாக முதல் பாப்பாவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து அதனால் சில பாதிப்புகள் வரலாம். We call it fetal anemia. So இதை எப்படி மானிட்டர் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் வந்து பதினெட்டு வாரத்துலேருந்தே ஃபஸ்ட்டே ஐசிடின்னு சொல்லி ஒரு டைட்டர் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் பதினெட்டு வாரத்துலேருந்து பாப்பாவுக்கு வந்து மானிட்டர் பண்ணி ஸ்கேன்ஸ் மூலமாக ஃபீட்டல் அனீமியா இருக்கா அப்படின்றத ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்போம். சில பாப்பாங்களுக்கு அந்த ஃபீட்டல் அனீமியா ரொம்ப சிவியராக கூட இருக்க வாய்ப்புண்டு. அப்படிலாம் பாப்பாவுக்கு வந்து இன்ட்ராயூட்ரன் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்க பாப்பாக்கே பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணுவோம் to combat with the fetal anemia. And accordingly, we'll follow every two weeks once and then we'll deliver the baby. So yes, mother's blood group, if it's negative and the baby's blood group, if it's positive, it can affect the baby.
okay.
But with proper follow-up in a multidisciplinary approach with a proper neonatologist team, we can still handle it wisely.
So risk பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு ட்வின்ஸில் வந்துட்டு நிறைய ரிஸ்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, அது உண்மையா? என்னென்ன மாதிரியான ரிஸ்க்லாம் இருக்கும்?
Pregnancy ஒரு சிங்கிள் பாப்பாவாக இருக்கும் போதே நிறைய ப்ராப்ளம் இருக்கும் தான். ட்வின்ஸ்லேயும் கொஞ்சம் ஆடட் ரிஸ்க் இருக்க தான் செய்யும். அதுவுமே வந்து ரெண்டு டைப், டிஏடிசி ட்வின்ஸ் சொல்லுவாங்க, டிஏஎம்சி ட்வின்ஸ்னு சொல்லுவாங்க, எம்ஏஎம்சி அதாவது ஒரு பிளசண்டா ரெண்டு பாப்பா ஷேரிங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது இல்லாமல் இதுக்கப்புறம் ட்ரிப்ளெட்ஸ் ஹையர் ஆர்டர் போக போக இன்னும் ஜாஸ்தி பாதிப்புகள் இருக்கதா வாய்ப்புண்டு.
Okay
ஸோ இப்போ எல்லாருமே ட்ரிப்ளெட்ஸ்னாலுமே தே ரெடியூஸ் டு ட்வின்ஸ் தான். ஸோ ட்வின்ஸ் பார்த்தோம்னா வந்து மச் மோர் க்ளோஸர் மானிட்டரிங் இருக்கும், ஈவன் மோர் ஃப்ரீக்வெண்ட் ஸ்கேன்ஸ் இருக்கும் பேபிக்கு. அண்ட் பேபியோட க்ரோத், ரெண்டு பாப்பாவோட க்ரோத்தையும் வந்து மச் மோர் மானிட்டர் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். சில பேருக்கு ட்வின் ப்ரெக்னென்சினால சம்டைம்ஸ் ப்ரீடெர்ம் லேபர் அந்த மாதிரி ப்ரீ மெச்சூரிட்டியோட ரிஸ்க் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. But with close monitoring people have delivered term babies also and healthy babies in twins. So ட்வின்ஸ்னாவே பாதிப்பு அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது.
okay
but ஒரு close monitoring and certain categorization of twin pregnancies require more monitoring, அவ்வளோதான்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். டெலிவரியாக இருக்கட்டும், ப்ரெக்னன்சியாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்துட்டு ரொம்ப கிளியராக வந்து இது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you Vaishalini and thank you Health Talkies நேயர்களுக்கும் ரொம்ப thanks for giving me this opportunity to talk about pregnancy.
Okay, thank you ma'am.
Thank you.